வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு it sector அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நீங்க மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, அந்த I T sector on the whole எப்படி இருக்குன்றதை பத்தி சொல்லுங்க.
கடந்த ஒரு வருஷத்துல எப்படி கோல்டு வேகமாக ஏறிட்டு இருக்கோ அதே அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்க செக்டர்னு பார்த்தீங்கன்னா it sector. ஏன்னா ஜென்ரலாக எல்லாருக்குமே it sector அப்படின்னு தெரியும். வீட்டுக்கு ஒருத்தர் ஐடி ஃபீல்டில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் it sector அப்படிங்கிறது மற்ற எல்லா செக்டரை விட பிரபலமாகிறதுக்கு காரணமே இதுதான். ஆனால் கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா it sector பெரிய சிக்கலில் தான் இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் இறங்கி இருக்குது, டவுனில் இருக்குது அவங்களுடைய nifty ஐடி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா. ஸோ it sector இந்த அளவுக்கு இறங்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இவருடைய டாரிஃப் வார் எப்போ அவர் வந்தாரோ அப்போலேருந்தே அவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டாரிஃப் வார் அப்படின்னு வரும்போது அவர் சர்வீஸ் லைனுக்கு முதல்ல மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தார். அடுத்தபடியாக சர்வீஸ் லைனுக்கு வரும்போது அது பெரிய, ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர் ஐடி செக்டருடைய மதிப்பு, அறுபது பர்சன்டேஜ் ரெவென்யூ யூஎஸ்லேருந்து தான் வருது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை அவர் கொடுக்கும்போது அடுத்த ஹெச் ஒன் பி விசா போய் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படிலாம் கொடுக்கும்போது it sector தான் மேஜராக பிரச்சனைக்கு உள்ளாகும். அதன் காரணமாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்க கடந்த ஒரு வருடமாகவே அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அது ரெண்டாவது தாக்கம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த குளோபல் ப்ரெசன்ஸு, அந்த ஆர்டர் புக்கு கிடைக்கிறது, இதெல்லாம் இப்பெல்லாம் டிலே ஆகுது. ஸோ அதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. அடுத்ததாக டாலருடைய அந்த உயர்வு அப்படிங்கிறது. ஸோ இதன் காரணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐடி செக்டரில் எதிரொலிக்குது. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் அவங்க பங்குக்கு லே ஆஃப் இதெல்லாம் பண்ணும்போது பெரிய லெவலில் it sector வந்து ஒரு பிரச்சனைக்கு உரியதாக மாறிக்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நான்கு ரீசன்கள் தான் it sector இறங்குவதற்கு ஒரு காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன காரணங்கள் எல்லாமே பார்க்கும்போது வந்து ஒரு குளோபல் இம்பாக்ட் மாதிரி தான் தெரியுது. ஸோ மேஜராவுடைய யூஎஸ் உடைய பங்கு பெருசாக இருந்தாலும் ஸோ இன்டர்நேஷ்னல் குளோபல் ரீசன்ஸ்னால தான் இந்த குறைவுக்கான காரணமா, டொமஸ்டிக்கலி மார்க்கெட்லாம் நல்லா தான் இருக்கா அப்படி எடுத்துக்கலாமா?
டொமஸ்டிக்கில் எப்போதுமே it sector வந்து இந்தியாவை பொறுத்த மட்டும் அதுலேயுமே நிறைய இருக்காங்க. லார்ஜ் கேப் கம்பெனிஸ் இருக்காங்க, ஐடி கம்பெனியில் மிட் கேப்ஸ் இருக்கிறாங்க, ஸ்மால் கேப்ஸில் இருக்காங்க. நம்ம லார்ஜ் கேப்னு ஜெயின்ஸ்ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் நன்கு அறிமுகமான டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ, டெக் மஹேந்திரா இவங்க மாதிரி கம்பெனிகள்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய கம்பெனிகள். அவங்க ஒரு மேஜரான ஒரு ப்ராஃபிட்டை மட்டும் அங்கேருந்து வரல. இங்கே இந்தியாவை பொறுத்த மட்டும் பேங்கிங், ஏஐ, சாஃப்ட்வேர், இங்கே இருக்கக்கூடிய இ காமர்ஸ் துறைகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டு, பேலன்ஸ் ஷீட்லாம் குட் பேலன்ஸ் ஷீட்லாம் இருக்கும் பட்சத்தில் இது ஒரு சற்று ஒரு இறக்க நிலை அப்படின்னு தான் எடுத்துக்கலாமே தவிர மொத்தமாக it sector இல்லாமல் போயிடும், அதுக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ முறை ஐடி செக்டரில் பிரச்சனை வந்து தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வைரஸ்லாம் வந்து தாக்கும் போதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலலாம் பெரிய லெவலில் பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமும் அதுலேருந்து மீண்டு மீண்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐயோட தாக்கம். ஸோ ஏஐ தாக்கம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக ஐடி ஃபீல்டில் உருவாக்கம் பெறுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு ஷார்ட் டேர்மில் கொடுக்கலாமே தவிர ஏஐ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு அப்படிங்கிறது சாஃப்ட்வேரில், அதுவும் ஐடி துறையில் இருக்குது. ஸோ அதன் காரணமாக அது வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் ஒரு விரிவாக்கம் பெறும்போது மறுபடியும் இந்த it sector வந்து ஒரு ஏறுமுகத்தை நோக்கி போகும். லாங் டேர்மில் வரும்போது பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை மக்கள் வாங்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் கருதணும். it sector வந்து உங்களுக்கு நல்ல ரேட்டில் ஒரு பெரிய ஜெயின் செக்டர் வந்து கம்மி ரேட்டில் தான் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது ஐடி செக்டரும் உங்களுக்கு எஃப்எம்சிஜி மாதிரி தான். நம்ம இப்போது பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வைஸ் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கோம். டிஜிட்டல் இந்தியான்னு வரோம். இதுக்கெல்லாம் பேஸ் யார்? ஐடி தானே. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சின்ன சின்ன காரணங்களால் இறங்கிட்டு இருக்கு. இது ஒரு வாங்கக்கூடிய வாய்ப்பாக கருதி மக்கள் வாங்கணுமே தவிர மொத்தமாக it sector இல்லாமல் போயிடுமா அப்படிலாம் உங்களுக்கு ஃபீல் பண்ண வேண்டாம். டெஃபினட்டாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும் பட்சத்தில் மறுபடியும் அவங்க ரேலியை அவங்க கண்டிப்பாக தொடங்குவாங்க.
ஸோ இப்போ பல காரணங்கள் சொன்னீங்க மேம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்க்கும்போது ஒரு வொலாட்டிலிட்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு இல்லையா மேம்? ஸோ இந்த இந்த ஏற்றத்துக்கும் இறக்கத்துக்கும் அந்த வொலாட்டிலிட்டிக்கு முக்கியமாக காரணம் என்ன மேம்?
மஸ்ட் வந்து குளோபல் ரெசெஷன் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு ஃபியர், அது ஒரு காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி டெக்னாலஜிக்கலுக்கான பட்ஜெட் யூஎஸ் அண்ட் யூரோப்பில் வந்து அவங்க அதிகமாக ஒதுக்கீடு பண்ணலை, ரொம்ப கம்மியாக தான் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. இது ரெண்டாவது ரீசனாக இருக்கலாம். குவார்டர்லி ஏர்னிங்ஸ்லாம் டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்குது, அது ஒரு மூன்றாவது ரீசனாக இருக்கலாம். நான்காவது ஹெச்ஒன்பி விசா, அப்புறம் ட்ரம்ப்போட டாரிஃப். இந்த நான்கு ஐந்து காரணங்கள் தான் மிக முக்கியமான காரணங்களாக it sector முன்னாடி வைக்கப்படுது. ஸோ இதுதான் வந்து அந்த இடத்துல அந்த அளவு வாலட்டாலிட்டி. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படி ஒரு கம்பெனி ரிசல்ட் நல்லா இருக்குன்னு கொடுக்குறாங்க, அடுத்த கம்பெனி ரிசல்ட் நல்லா இல்லைன்னு கொடுக்குறாங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேரை வெளில அனுப்பிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதுவும் பெரிய லெவலில் பண்ண நம்பர்ஸ் வர்றதுனால உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து இந்த ஐடி கம்பெனிகள் இந்த அளவு வாலட்டாலிட்டிக்கு வந்து அதுவும் சிவியராக வாலட்டாலிட்டி வர்றதுக்கு இதெல்லாம் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ கடந்த குவார்ட்டர்ல வந்துட்டு ரிசல்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனாலேயே என்னமோ இந்த இப்போ இந்தியாவில் இந்த ஹையரிங் கம்மியாக இருக்குன்றாங்க. ஸோ ஸ்கில் கேப்ஸும் இருக்கு இல்லையா? ஸோ அந்த திறன் பற்றாக்குறை அப்படிங்கிறதும் ஐடி செக்டர்ல இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு மேம் அஃபெக்ட் பண்ணுது?
கண்டிப்பாக ஸ்கில் கேப் அப்படிங்கிறது அவங்க என்ன கேட்குறாங்க, artificial intelligence, cyber security, data analytics எல்லாமே அந்த ஸ்கில் கேப் இன்னும் ஹையாக தான் இருந்துகிட்ருக்கு.
ம்.
அதே மாதிரி அவங்க ஹையரிங் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பட்ஜெட், அவங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் கிடைக்கல, அந்த அளவுக்கு எங்களுக்கு பட்ஜெட் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைன்னா வந்து என்ன பண்ணுறாங்க, சேலரியை குறைச்சி அவங்கள வெளில அனுப்பணும்னு பார்க்குறாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எம்ப்ளாயீஸ் மத்தியில் எப்படி உங்களுக்கு வந்து ஒரு சீரியஸான ஒரு ஃப்ளோவை கொடுக்கும். அதே மாதிரி பெரிய லெவலில் அவங்களுக்கு ஆர்டரும் கிடைக்க மாட்டேங்குது. இவர் போடுற அந்த டாரிஃபோடைய பிரச்சனை, ஹெச் ஒன் பி விசாவுடைய பிரச்சனையும் போது பெரிய லெவலில் ப்ராஜெக்ட் எடுக்கவோ இல்லை இங்கேருந்து ஆள்களை அனுப்பவோ எல்லா நிறுவனங்களும் தயங்கும். இப்போ அவங்க ஒரு குஷன் தேவைப்படுது. இங்கே இந்தியாவிலே ஹப் வச்சு பண்ணுறதுக்கு இப்போ மேனுஃபேக்சரிங் லைன்ல இந்த கண்ட்ரிலனா இன்னொரு கண்ட்ரி நம்ம மாறி போய்க்கலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஸோ எங்கே டிமாண்ட் அதிகமாக இருக்குது, அப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டுக்கு ப உங்களுக்கு டைம் தேவைப்படுது.
ம்.
ஸோ இப்போ இது ஐடி கம்பெனிகள் இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டுக்கான ஒரு காரணங்களை தேட ஆரம்பிப்பாங்க. ஒன்று நம்ம இங்கே இருந்தபடியே ஆள்களை வச்சு பண்ணலாமா, இல்லை நியர்பை கண்ட்ரீஸில் வச்சு பண்ணலாமா, இப்படிலாம் அவங்க டைம் தேவைப்படுது.
ம்.
அப்படி தேவைப்படும் போது இதெல்லாம் அவங்க செட்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த விசா ப்ராப்ளம்லாம் இல்லாத பட்சத்துலையும் கூட அவங்களால இங்கேருந்தே ஒர்க் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, இந்தியாவை நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ செய்தித்தாள்களை பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து இங்கே வச்சு நாங்கள் பண்ணலாமா அப்படிலாம் எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது அமெரிக்க நிறுவனங்கள்.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மாற்றம். ஏதோ ஒரு வகையில் அவர் நமக்கு நல்லது தான் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இங்கேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளில வெளில நல்ல பெரிய புத்திசாலிகளாக படித்தவங்க, பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் அந்த மாதிரி படித்தவங்க எல்லாருமே நம்ம கண்ட்ரிக்கு வேலை செய்யாமல் அங்கே போய் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்.
என்னதான் இருந்தாலும் அவங்களை அனுப்பிடுவோங்கிற ஒரு த்ரெட்டனிங் இருக்கும்போது இனி படிக்கிற பிள்ளைங்களும் சரி இங்கே நம்ம வேலை செய்யலாங்கிற எண்ணம் வர ஆரம்பிக்கும்.
ம்.
அதே அளவு சேலரி இங்கேயே கிடைக்கும் போது அவங்க ஏன் அங்கே போய் வேலை செய்ய போகிறாங்க?
ம்.
ஸோ அதனால் நம்மளுடைய கண்ட்ரியில் இது ஒரு மாற்றுதலுக்கான வழியாகத்தான் இருக்கும். இந்த மாதிரி it sector அடுத்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஆல்டர்னேட் என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர் நம்ம எதிர்பார்த்தோமா வந்துச்சு பார்த்தீங்களா?
ம்.
அதே மாதிரி இந்த அமெரிக்காவுக்கு போகாமல் மற்ற கண்ட்ரிக்கு போகாமல் இங்கே இருந்தபடியே நம்ம வந்து வேலை செஞ்சு அவங்களுக்கு எல்லாமே கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணலாமா, அந்த மாதிரிலாம் யோசனை பண்ணும்போது இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ரெக்ரூட்மெண்ட்டுமே குறைச்சி வச்சுக்கிறாங்க, புதுசாக ப்ராஜெக்ட்டு கிடைக்கல.
ம்.
இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு ஒரு ஷார்ட் டேர்மில் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டிஷன். அடுத்து குவார்டர்லி ரிசல்ட்ஸும் பார்த்தீங்கன்னா செகண்ட் குவார்ட்டரும் தேர்ட் குவார்ட்டரும் பெரிய லெவலில் கொடுக்க மாட்டாங்க. அடுத்து ஃபைனல் குவார்ட்டர் தான் இனிமேல் நல்லா இருக்கும். அடுத்த ஆறு மாதம் இதுக்கு த தேவைப்படும்.
ம்.
இவங்க இந்த இடத்துல இருந்து மீண்டு வரத்துக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் தேவைப்படும். அதுக்கப்புறமாகத்தான் it sector பழைய ரேலியை தொடங்கவே ஆரம்பிக்கும்.
ஓகே. ஸோ இப்போ ஒரு டவுன்ஃபால் இருக்கு அப்படின்னாலுமே இப்போ it sector அப்படின்னா எல்லாரும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு பயந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன் மார்க்கெட்ல அப்படின்னா இந்த செக்டரை பொறுத்த வரைக்கும் நான் எந்தெந்த மெட்ரிக்ஸ் எல்லாம் மேம் பார்க்கணும்? ஸோ இதெல்லாம் நல்லா இருக்குன்னா நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதெல்லாம் இப்படி இருந்ததுன்னா பண்ணாதீங்க அப்படின்னா நீங்க எதை மேம் சொல்வீங்க?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெவென்யூ அவங்களோட revenue growth in terms of U S டாலரில் பார்க்க தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதே மாதிரி இபிஐடி மார்ஜின் உங்களுக்கு தெரியணும். ஆர்டர் புக்கு எவ்வளோ வச்சுருக்கிறாங்க, ஏதாவது டீல் வந்து அவங்க வின் பண்ணி வச்சுருக்கிறாங்களா, பிற்காலத்தில் கூட பண்ணலாம்.
ம்.
இப்பொழுது ஏதாவது வாங்கி வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் செய்தித்தாள்களையோ இல்லை வெப்சைட்லேயோ போய் பாருங்கள், அங்கே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
அடுத்ததாக அட்ரிஷன் ரேட் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து கிளையண்ட்டோடைய கான்சன்ட்ரேஷன் எப்படி இருக்குது, அவங்க யூஎஸ்உடைய கிளைண்ட் கான்சன்ட்ரேஷன் மேஜர் போர்ஷனா இல்லை இங்கே உள்ள ப்ராஜெக்டை நம்பி இருக்காங்களா, அது உங்களுக்கு வழக்கமான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் ஆன P E ratio, E P S, P E G ratio, இந்த இதெல்லாம் கூட கொஞ்சம் ரேஷியோஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபண்டமெண்டல் ஃபில்டர்ஸும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ம். ம்.
ஏன்னா டெக்னிக்கல் வைஸ் இப்பொழுது அது வந்து சப்போர்ட் லெவல் தான் இருக்குது. ஸோ ஃபண்டமெண்டல் வைஸ் அப்படின்னா நீங்கள் அந்த கம்பெனியோட வெப்சைட்டில் போய் இந்த மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டீங்க. மூணு குவார்ட்டர் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற பழைய குவார்ட்டர்ஸு போன வருஷம்லாம் எப்படி இருந்தாங்க, இதெல்லாம் நீங்கள் ப்ரொஜெக்ஷனும் பார்த்துக்கிட்டு பாஸ்டையும் பார்த்துட்டு ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ it sector நல்லா இருக்குன்றதுக்காக எல்லா பணத்தையுமே ஐடி செக்டரில் போடாதீங்க.
ம்.
அங்கேயுமே டைவர்சிஃபைடாக பிரித்து பிரித்து வாங்குங்க. அங்கேயுமே உங்களுக்கு நிறைய கம்பெனிகள் இருக்காங்க. பெரிய பெரிய முன்னே சொன்ன மாதிரி பெரிய கம்பெனிகளும் இருக்காங்க, சின்ன சின்ன கம்பெனிகள்லாம் இருக்காங்க. ஸோ நிதானமாக கவனித்து மொத்தமாக பணத்தை போடாமல் சிறுக சிறுக போட்டோம் அப்படின்னா, இதெல்லாம் கவனித்து போட்டோம் அப்படின்னா ஒரு ஃபண்டமெண்டலி ஒரு நல்ல கம்பெனியை ஒரு நல்ல ரேட்டில் வாங்கின திருப்தி நமக்கு கிடைக்கும்.
ஸோ ஐடி செக்டர்லேயே டைவர்சிஃபை பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ எந்த செக்டர் மேம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு? லார்ஜ் கேப்பா, மிட் கேப்பா, ஸ்மால் கேப்பா? இப்போ ஸ்டார்ட் அப்ல கூட ஒரு நிறைய நல்லா ரேலி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுல எது மேம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, எதுல இன்வெஸ்ட் பண்ணா நல்லா பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம்?
உங்களுக்கு ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக வேணும்னா எப்போதுமே லார்ஜ் கேப்பு தான். ஸோ அதனால லார்ஜ் கேப் இப்படிங்க வந்து ஐடி செக்டரில் போகிறீங்க, எல்லாமே உங்களுக்கு லோயர் ரேட்டில் தான் கிடச்சிட்டு இருக்குன்னா லார்ஜ் கேப்பில் ஒரு கம்பெனி, மிட் கேப்பில் ஒரு கம்பெனி, ஸ்மால் கேப்பில் ஒரு கம்பெனி, இப்படி மூணு கம்பெனி எடுத்துக்கோங்க. எல்லாமே லார்ஜ் கேப்பாக டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ அப்படி எடுக்காமல் இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா இவங்க எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம ஓவராலாக நம்மள்ட்ட வந்து இதை வந்து இந்த ஃபண்டில் போயிடுவாங்க. அதனால தான் மியூச்சுவல் ஃபண்டில் போகிறது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போனீங்கன்னா இப்படி அவங்க தனித்தனியாக ஃபண்ட் மேனேஜர் இப்படி தான் அலோகேட் பண்ணியிருப்பார்.
ம்.
நம்ம இண்டிவிஜுவலாக ஸ்டாக் வாங்கும்போது நீங்களும் அதே மாதிரி பிரித்து பிரித்து வாங்குனீங்க அப்படின்னா IT sector move ஆகும்போது ஒரு வேகமான ஒரு ரேலியை நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியும்.
ஓகே. அப்போ இப்போ நான் ஐடில இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னா டைரக்ட் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றது நல்லதா இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது நல்லதா மேம்?
ஒரு பிகினர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த ஐடி செக்டருடைய ஃபண்டமெண்டல்ஸ் இதெல்லாம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மேட்ரிக்ஸ் எல்லாமே பார்க்கறது ரொம்ப கஷ்டம்.
ம் ம்.
அதனால இப்போ ஃபண்டு, செக்டோரல் ஃபண்டு இருக்குது. ஐடி ஃபண்டில் அவங்க சிஸ்டமேட்டிக் எப்பயுமே ஐடி ஃபண்ட்னா கூட சிப் முறையில் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு ஷார்ட் டேர்ம்லேயே அவங்க ஒரு திருப்பி ரேலி ஆரம்பிக்கும் போது நல்ல லாபத்தை பெறலாம். ஒரு பிகினராக இருக்கும் பட்சத்தில் செக்டோரல் ஃபண்டான ஐடி ஃபண்டு ஓரளவு எடுத்துக்கலாம். நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு, நான் வந்து மோர் தேன் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் இருக்கிறேன், எனக்கு IT field பற்றி தெரியும், அந்த இண்டஸ்ட்ரியை பற்றி உங்களுக்கு நல்லா அனலைசிஸ் பண்ண தெரியும் அப்படின்னா இண்டிவிஜுவல் stocks எடுக்கலாம். இண்டிவிஜுவல் stocks எடுக்கும் போதும் நான் சொன்ன மாதிரி லார்ஜ், மிட், ஸ்மால்னு பிரித்து வாங்கணும் அப்படின்னா ப்ராப்ளமேட்டிக்காக இல்லாமல் உங்கள் போர்ட்ஃபோலியோ சிரமமாக இருக்கும்.
ஓகே மேம். ஸோ என்னென்ன ரிஸ்க்ஸ்லாம் இருக்கு மேம்? ஸோ இந்த ரிஸ்க் எல்லாம் வந்துட்டு நான் பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்னென்ன ரிஸ்க் சொல்லுவீங்க ஐடி செக்டர்ல?
ஐடி செக்டரில் கேட்குறீங்களா? ஐடி செக்டரை பொறுத்த மட்டும் ஏதாவது சொன்னில்லப்பா, இவ அவர் தான் ரிஸ்க் ஏற்கனவே நிறைய கொடுத்துட்டாங்க. இனிமேல் அங்கே ரிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. இந்த ரிஸ்கெல்லாம் அவங்க சால்வ் பண்ணுறதுக்கான வழிகளை அவங்க சொல்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கணும். பெருசாக வந்து ரிஸ்க் அப்படிங்கிறது ஐடி செக்டரை பொறுத்த மட்டும் இந்த இந்த ஒரு வருஷத்துக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி திடீர்னு தான் அங்கே வந்து பிரச்சனை வரும். ஒரு வைரஸ் பிரச்சனை வரும்போது ஒரு இந்த மாதிரி தான். இப்போ வந்து ஏஐயோட தாக்கம் அப்படிங்கிறது அங்கே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது நிறைய. அதன் காரணமாக மக்களை வந்து அது மாதிரி க்ளவுடோடைய தாக்கமும் அங்கே அதிகமாக இருக்குது.
ம்.
அதன் காரணமாக அவங்களுக்கு லே ஆஃப் நடக்குது அப்படிங்கிறதுனால IT sector குறையுமானா அடுத்து அது அது அதை நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ம்.
சுத்தமாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஏஐலே போயிட முடியாது. அதனால ரிஸ்க் அப்படிங்கிறது அதில் மட்டும் கிடையாது, எல்லா துறையிலையும் உண்டு. ஆனால் இந்த துறையை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய ரிஸ்க்காக உட்காந்து அமெரிக்காவில் பண்ணிட்டு இருக்கிறது இந்த ஒருத்தர் தான். அவருடைய பிரச்சனைகள்லாம் இந்த சால்வ் ஆகி குளோபல் டென்ஷன் பார்லாம் குறையும் போது இந்த ரிஸ்க் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம வழக்கம் போல் அவங்க ரேலியை வந்து ஏன்னா இ காமர்ஸ் துறை அப்படிங்கிறது ஒரு வளர்ந்து வரக்கூடிய துறை, அதுக்கு தேவையான சாஃப்ட்வேர், அதே மாதிரி பேங்கிங் ஏஐக்கு அந்த மாதிரி சாஃப்ட்வேர், பிக் டேட்டா, ஷேர் மார்க்கெட்டுக்கு அவங்களுடைய தேவை தேவைப்படுது, மெடிக்கல் லைனில் அவங்களுடைய தேவைப்படுது, டிஃபென்ஸ் லைனில் தேவைப்படுது. ஸோ அவங்க வந்து ஒரே ஒரு சாஃப்ட்வேர் மட்டும் பண்ணுறது இல்லை, எல்லா விதமான சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு பிரச்சனை அவுட் சோர்சிங், இதில் தான் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் தேவை இருக்கும்போது, உள்நாட்டு தேவைகள் அதிகமாக இருக்கும்போது ரிஸ்க் அப்படிங்கிறது ஐடி செக்டருக்கு எப்போதுமே பெரிய லெவலில் இல்லை. இந்த தாக்கம் சற்று இறக்கத்தை உண்டு பண்ணிருக்கே தவிர பெரிய லெவலில் it sector இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
அதனால அதெல்லாம் ஒரு ட்ரெடிஷ்னல் செக்டர், நைன்டிஸ்லேருந்து இருக்கக்கூடிய செக்டர், இன்னும் வளர்ந்து வரக்கூடிய செக்டர், இன்னும் பல தேவைகளுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு செக்டராக இருக்கும் பட்சத்தில் அது பெரிய ரிஸ்க் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் தற்போது இல்லை. இதெல்லாம் சின்ன ஒரு சின்ன சர்க்கிள் அவ்வளோதானே தவிர லாங் டேர்மில் it sector எப்போதுமே ஒரு நல்ல வளர்ச்சியில் தான் இருக்கும்.
ஓகே, ஸோ ரிஸ்க்ஸ் நிறைய இல்லை, ஸோ ஒரு சின்ன இறக்கம் தான் அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலும் நிறைய கம்பெனிஸ் இன்னைக்கு வந்துட்டு ஷேர்ஸை பைபேக் பண்றதை பார்க்க முடியுது. ஸோ நிறைய இப்போ ரீசெண்டாகவே பார்த்தோம்னா பெரிய பெரிய கம்பெனிஸுமே சரி ஷேர்ஸ் பைபேக் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஒரு நல்ல சிக்னலா இல்லை இது ஒரு போரா இருக்குன்ற மாதிரி தான் எடுத்துக்கலாமா மேம்?
பைபேக் பண்ணுறது ஓகே, குட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கேஷ் பொசிஷன் வந்து ஹெல்ப் பண்ணும். ஆனால் அதே சமயம் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பைபேக் பண்ணுறது நல்லதுக்கு இல்லை. ஃப்ரீக்வெண்ட் பைபேக் பண்ணும்போது அவங்களுடைய க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே கொஞ்சம் குறையும். ஸோ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுறாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லாம் பைபேக் ஆஃபர் பண்ணுறது அவ்வளோ நல்லதுக்காக இல்லை.
ஸோ இந்தியாவை பொறுத்த மட்டும் இப்போ ஐ ஐடின்றது ஒரு சின்ன இறக்கத்துல தான் இருக்கு. ஸோ இந்த மற்ற செக்டர், ஸோ ஃபார்மா எடுத்துக்கலாம், இல்லை எஃப்எம்சிஜி எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பேசியிருந்தோம். ஸோ அதுக்கு ஒரு அதை காட்டிலும் இந்த it sector எப்படி மேம் இருக்கு?
மற்ற செக்டரை கம்பேர் பண்ணும்போது ஃபார்மா செக்டர் இப்போ கொஞ்சம் பிரச்சனை தான். ஏன்னா டேரிஃப் மறுபடியும் கொடுத்ததுனால ஃபார்மசி செக்டரும் உங்களுக்கு பிரச்சனை தான்.
ம்
ஆக்சுவலாக pharmacy, I T sector, F M C G, F M C G and pharmacy defensive தான் சொல்லுவாங்க. ஸ்லோவாக தான் க்ரோத்து கொடுக்கும். மற்ற செக்டரை பார்க்கும்போது இந்த டாரிஃப் வார்னால ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓனால உங்களுக்கு நிறைய நல்ல ஒரு வளம் பெற்ற செக்டர்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டர் சொல்லலாம், அடுத்து எஃப்எம்சிஜி செக்டர் சொல்லலாம், பேங்கிங் செக்டர்.
ம் ம் எஃப்எம்சிஜி.
ஃபெஸ்டிவல் சீசன் நெருங்கிறதுனால உங்களுக்கு டெக்ஸ்டைலு, சுகர் அந்த மாதிரி இ காமர்ஸ் துறையில் இருக்கக்கூடிய செக்டர்ஸ்லாம் இந்த ஒரு தீபாவளி அந்த நவம்பர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த செக்டர்லாம் ஒரு நல்ல ரேலியை கொடுக்கும் அப்பார்ட் ஃப்ரம் ஐடி.
ம்
அதனால தான் எப்போதுமே ஒரே செக்டரில் டம்ப் பண்ணாமல் டைவர்சிஃபைடாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது.
ம்
ஐடி செக்டரும் இருக்கணும். எப்படி பே ஒரு போர்ட்ஃபோலியோவில் கண்டிப்பாக பேங்க்கு, ஐடி இல்லாமல் யாருடைய போர்ட்ஃபோலியோவும் எப்போதுமே இருக்காது.
ம்
ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு இறக்கத்தில் கிடைக்கிது, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் இறங்கியிருக்கு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக கருதி அதை வாங்கலாம். புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸ்.
ம்
தாராளமாக ஐடி செக்டரில் இருக்கக்கூடிய நல்ல லார்ஜ் கேப் கம்பெனிகள்லாம் எப்போதுதான் இந்த மாதிரி விலை சலுசாக கிடைக்கும், அந்த சமயத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
ம்
மறுபடியும் அவங்களுக்கு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் கிடைக்கும் போது திருப்பியும் அவங்க நல்ல ஒரு க்ரோத்துக்கு வருவாங்க. ஸோ அதனால மற்ற செக்டரும் வச்சுக்கோங்க. அதே சமயம் ஐடி செக்டரை விட நல்லா இப்போ பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய செக்டர்னா ஆட்டோமொபைல் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ம்
அதுக்கும் காரணம் அந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ தான்.
ஓகே, ஸோ இப்போ கூடிய விரைவில் ஏன்னா ஐடி செக்டர்ல ஒரு ரேலி பார்க்கலாம் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? என்ன நடந்தா அந்த ஒரு ரேலியை எதிர்பார்க்கலாம் மேம்?
முக்கியமாக அந்த ட்ரம்ப்போட டாரிஃப் வார் வந்து உங்களுக்கு பிரச்சனை குறையணும். ஏன்னா அக்டோபரில் அவருக்கு ஒரு ஹியரிங் இருக்குது. ஸோ அந்த ட்ரம்ப்போட டாரிஃப் வார் என்ன ஆக போகுது, அதே மாதிரி யூஎஸில் இன்ஃப்ளேஷன் ரேட் என்ன ஆகிட்டு இருக்கு, குறைஞ்சாதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ட்ரெஷரி ஈல்டுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு புரியணும். டாலர் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீக் ஆகுதா இல்லை எப்படி ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த விஷயங்கள் அல்லாது அவர் வந்து அடுத்த அவங்களுடைய கவர்னரை வந்து மாற்ற போகிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நவம்பரில் அவருடைய பார்லிமெண்ட்டில் அவருடைய பெரும்பான்மையை நிரூபிக்கணும். ஸோ இந்த மாதிரி அங்கேயும் அங்கே யூஎஸோடைய ஆனால் ஐடியோடைய மேஜர் போர்ஷன் நம்ம அங்கேருந்து வருதுங்கும் போது யூஎஸோடைய நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனிக்கிறது நல்லது. அதே மாதிரி குளோபல் பீஸ் அந்த வாரெல்லாம் குறையணும், டென்ஷன்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் குறையும் பட்சத்தில் மறுபடியும் it sector வந்து ஒரு ஸ்மூத்தான ரேலிக்கும் அதே மாதிரி அப்போ தான் உங்களுக்கு நிறைய டிமாண்டு, நிறைய ப்ராஜெக்ட்லாம், ஏன்னா மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ இப்போ பாருங்க, பார்லிமெண்ட்டில் ஷட் டவுன் அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லாத ஒன்று.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்கும்போது it sector அப்படிங்கிறது கொஞ்சம் ஜெர்க்காகி தான் இருக்குது. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது. எவ்வளோ நாள் நீங்கள் வச்சு இப்படி கொண்டு போக முடியும்? ஒரு சர்டன் ஸ்டேஜில் எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டாப் உண்டு. ஸோ இந்த இயர் எண்டில் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு பிற்பாடு நம்மளுடைய இந்த it sector பழையபடி நம்மளுடைய ரேலியை கண்டிப்பாக தொடங்கும்.
கண்டிப்பா ஒரு குட் நோட்லயே முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.